வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTAMILNEWS. Grand line ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியம் கிராண்ட்லைன் ஊராட்சி விஷ்ணு நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 5ஆம் ஆண்டு ஆடி திருவிழா ஆலய நிர்வாக தலைவர் லெனின் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் ராமச்சந்திரன், ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கரன், செயற்குழு உறுப்பினர்கள் சிவகுமார், யுவராஜ் ஆகியோர் முன்னிலையில் கணபதி பூஜையுடன் அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காப்பு கட்டுதல், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அம்மன் பதி பூஜை, கும்பம் படையல் பூஜை போன்ற சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இத்திருவிழாவிற்கு சுற்று வட்டார பக்தர்கள் உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் அம்மன் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் மேலதாள வான வேடிக்கையுடன் திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் இத்திருவிழாவை முன்னிட்டு ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
குடி குடிங்க, நீங்களும் குடிங்க.
இல்ல நம்ம
சார் தண்ணி எப்படி எடுத்தாங்க ஒண்ணு.
Yeah.